இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் மினிமம் ஃபங்க்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் மேக்ஸ் ஃபங்க்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதில் வந்து மினிமம் ஃபங்க்ஷன் எப்படி ஒர்க் ஆகுது ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து சேல்ஸ் அண்ட் மார்க் ஷீட்டை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இங்கே என்கிட்ட வந்து இங்கே டேட்டா இருக்குது. இங்கே வந்து என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் நேம், சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அது கூடவே வந்து மார்க்ஸ் இருக்குது. எனக்கு வந்து சாயோட மினிமம் மார்க்ஸ் எவ்வளோன்னு தெரியணும். அதாவது மினிமம் மார்க்ஸ்னா லோவஸ்ட் மார்க்ஸ் எவ்வளோ வந்து சாய் எடுத்திருக்கான்னு தெரியுதுக்கு நான் வந்து இங்கே போயிட்டு ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு மினிமம் டைப் MIN type பண்ணிட்டு டேப் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிட்டு கீபோர்டில் வந்து ஆரோ கீஸ் யூஸ் பண்ணி ஷிஃப்ட் ஹோல்டு போய் நான் வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து மினிமம் வேல்யூ வந்துருச்சு. மினிமம் வந்து சிம்பிளஸ்ட் ஃபார்மில் அவ்வளோதான். மினிமம் வேல்யூ எது இருக்குதோ அதை நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம், அவ்வளோதான். இது வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து சேல்ஸ் டேட்டா பார்க்கலாம். இங்கே பார்த்தா எனக்கு சேல்ஸ் டேட்டா இருக்குது. இங்கே வந்து மந்த் இருக்குது, அப்புறம் வந்து சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. மந்த் வந்து டோட்டலாக இங்கே டுவெல் மந்த்ஸ் இருக்குது, அது ஒன் இயர் டேட்டா இருக்குது. இப்போ எனக்கு வந்து நான் கீழே வந்து எனக்கு வந்து எந்த மந்த்தில் வந்து லோவஸ்ட் வேல்யூ சேலாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து ஈக்குவல்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு மினிமம் போட்டுட்டு டேப் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து டேட்டா செலக்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து யா எந்த மந்த்ல கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஜஸ்ட் ஃபைண்ட் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து இங்கே இருக்கிற டேட்டா வந்து ஹைலைட் ஆயிடுச்சு. அதாவது ஜனவரி மந்த்ல தான் வந்து லோவஸ்ட் சேல் ஆயிருக்குன்னு. இது வந்து வேற எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நான் என்கிட்ட வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் எங்கே இருக்கு, எந்த மந்த்ல வந்து லோவஸ்ட் சேல் இருந்துச்சோ அந்த மந்தோட பேரை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து XLOOKUP யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் ஈக்குவல்ஸ் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எக்ஸ் லுக்அப் டைப் பண்ணிட்டு டேப் ப்ரெஸ் பண்ண XLOOKUP வந்து ஆக்டிவேட் ஆகும். இங்கே வந்து லுக்கப் வேல்யூ கேட்குது. லுக்கப் வேல்யூ வந்து எனக்கு இதில் இருக்கிற செல்ல இருக்குது. அதுக்கு வந்து நான் ஜஸ்ட் அங்கே சூஸ் பண்ணிக்கிறேன். லுக்கப் அரே கேட்குது. லுக்கப் அரேக்கு வந்து நான் இந்த டேட்டா சேல்ஸ் டேட்டா செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து ரிட்டர்ன் அரேக்கு வந்து நான் இங்கே இருக்கிற டேட்டாவை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதோட இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து மேக்ஸ் வேல்யூல போட்டிருக்கேன். மேக்ஸும் மினிமம் ஆல்மோஸ்ட் ரெண்டுமே சேமாக தான் ஒர்க் பண்ணும். மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் வேல்யூ கொடுக்கும், மினிமம் வந்து மினிமம் வேல்யூ கொடுக்கும். அவ்வளோதான். இந்த டேட்டா நான் போட்டுட்டு இங்கே ஜஸ்ட் என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ண எனக்கு வந்து ஜனவரி வந்துச்சு. இப்போ வந்து இந்த XLOOKUP உள்ளவே வந்து அந்த ஃபார்முலா போட போகிறேன். அதுக்கு வந்து XLOOKUPனு டைப் பண்ணிட்டு டேப் ப்ரெஸ் பண்ண XLOOKUP வந்து ஆக்டிவேட் ஆகும். எனக்கு லுக்கப் வேல்யூ வந்து எங்கேயுமே இல்லை. ஸோ லுக்கப் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இதுக்குள்ளவே வந்து நான் மினிமம் வேல்யூவோட ஃபார்முலா போட்டுக்கிறேன். டேப் ப்ரெஸ் பண்ணிட்டு எனக்கு மினிமம் வேல்யூ வந்து இங்கே வந்து வேணும் இந்த டேட்டாக்குள்ளேன்னு போட்டுட்டு ப்ராக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு கோமா போட்டு லுக்கப் அரே கேட்குது. எனக்கு வந்து லுக்கப் அரே வந்து இது சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் லுக்கப் வேல்யூக்கு வந்து இங்கே போயிட்டு இங்கே இருக்கிற டேட்டா செலக்ட் பண்ணி என்ட்ரு ப்ரெஸ் பண்ணுறேன். ஜான்வரின்னு வந்து கரெக்டாக வந்துச்சு. அதாவது ஜான்வரியில் தான் வந்து லோவஸ்ட் வேல்யூ சேல் ஆயிருக்கு. இதில் வந்து மல்டிபிள் வேல்யூஸ் இருந்துச்சுன்னா சப்போஸ் எனக்கு வந்து ரெண்டு மூணு வாட்டி ரிப்பீட் ஆயிருந்தா எனக்கு வந்து மினிமம் வேல்யூல வந்து எது வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆகுதோ அந்த டேட்டா அந்த டேட்டா தான் புல் பண்ணி கொடுக்கும். எனக்கு வந்து எல்லா மந்த்ஸும் வேணும். எனக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து மினிமமாக இருக்கு. ஸோ எதுலெல்லாம் வந்து ஃபிஃப்டி தௌசண்டாக இருக்கு அந்த டேட்டாஸ் எல்லாமே வேணும்னு சொன்னாக்கா ஃபார்முலா போட்டுக்கலாம். அது வந்து ஃபில்டர்னு போடலாம். ஃபில்டர் போட்டுட்டு அரே வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன்.
யூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அது கூடவே வந்து இந்த டேட்டாவும் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஆறு போட்டுட்டு இப்போ வந்து எனக்கு மினிமம் வேல்யூ அதுக்கு வந்து மினிமம் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு நான் வந்து இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வந்து மினிமமோட ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நான் ஃபில்டரோட ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் மினிமம் வேல்யூ எது எதுக்கெல்லாமே மேட்ச் ஆகுது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ வந்து புல் பண்ணி கொடுத்துரும். இங்கே பார்த்தாக்கா ஜான், ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் நாலு மாசமும் வந்து மினிமம் வேல்யூ சேலாக இருக்குது ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு. ஸோ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம வந்து மினிமம் வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் வேல்யூ வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வரப்போது மிஸ் பண்ணாமல் கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.